மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதத்தில் உங்கள் சப்தமஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளை பற்றிய கவலைகளும் உங்களுடைய வியாபாரம் பற்றிய கவலை, வியாபாரத்தில் ஒரு டவுன் ட்ரெண்டு இருக்கும். இப்போது இந்த மாதம் வந்து முதல் பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாபாரமே பெருசாக சூடு பிடிக்காது. நீங்கள் வந்து எல்லாம் நல்லா வியாபாரம் பண்ணுவீங்க, ஆனால் வருமானம் மட்டும் இருக்காது. நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சப்ளை பண்ணுவீங்க. அதுவும் இந்த இந்த மளிகை கடையெல்லாம் நடத்துகிறவங்க மந்த்லி அக்கௌண்ட் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆரம்பத்தில் நிறைய சேல் ஆகும், ஆனால் கலெக்ஷனே இருக்காது. காரணம் என்னென்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறனால எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுவீங்க. இதனால் காரணம், இந்த காரணத்தினால. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தில் நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு முகம் சுழிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரும். அப்படி அவசரப்பட்டு முகத்தை சுழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கும், வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால. இதில் அக்டோபர் நவம்பர் ரெண்டாம் தேதி அவர் பெ பயிற்சி ஆகுறாரு, நீச்ச சூரியனோடு போய் சேர்றாரு. அதுதான் பிரச்சனையே. அதாவது ஒரு கிரகம் சூரியனோடு சேரும் பொழுது அஸ்தங்கித பலனை அடைகின்ற பொழுது அதனுடைய அந்த பாசிட்டிவ் பலன்கள் கிடைக்காம போயிடும். சு சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருக்கார், அவர் கூட சுக்கிரன் போய் சேரும்போது உங்களுக்கு வரவேண்டிய வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதில் வந்து மாத கடைசியில் நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்கர நிவர்த்தி. இதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை, ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்தில், அதாவது நவம்பர் மாதத்தில் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும்னா நவம்பர் ஒன்று, நவம்பர் இரண்டாம் தேதி. நவம்பர் இரண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்றரை மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நவம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு மதியம் பன்னெண்டரை மணிக்கு மேலே ஆரம்பித்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி வந்து மாலை ஆறு மணி வரைக்கும். அதன் பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி. இருபத்தி ஒம்போதாம் தேதி ஹாஃப் டே வரைக்கும் தான், சாயந்தரம் ஒரு நாலு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் இன்டர்வியூக்கு போகலாம், உங்களுடைய வேலை விஷயமா முயற்சி எடுக்கலாம், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடலாம், வழக்குகளில் ஈடுபடலாம். அதாவது உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடனை திருப்பி கேட்கறதுக்கு போகலாம். இல்லை புதுசாக நீங்கள் கடன் வாங்கணும், பர்சனல் லோன் வாங்கணும், இல்லை பேங்க்கில் போயிட்டு ஒரு எம்எஸ்எம்இ லோன் அப்ளை பண்ணணும்னா இந்த நாட்களில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். பண் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுத்தாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாத நாட்கள்னால் நவம்பர் இருபதாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினான்கு நிமிடம் முதல் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் அந்த செவ்வாயோடு இணைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்கள் உங்களுக்கு மனசலனத்தையும் முன்கோபத்தில் வார்த்தையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரமங்கல யோகம்தான், நல்ல விஷயந்தான், குரு பார்வையில் இருக்கார். ஆனால் அவசரத்தில் வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி உங்கள் உங்கள் முகத்தை காமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகள் விஷயத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். இந்த நவம்பர் மாதத்தில் மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பஸ்தானத்திற்கு இருபதாம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன் செவ்வாயின் பார்வை இருக்குது அஷ்டமஸ்தானத்திலேருந்து. அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும், தவறான வார்த்தை பிரயோகம். ஏன்னா சனியின் பார்வையில் செவ்வாய் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார், நீச்சஸ்தானத்தில் இருக்கார். தரம் தாழ்ந்த வார்த்தைகள் அல்லது உங்களுக்கு வீண் செலவுகள், குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்கள் தரத்தை குறைச்சிக்கிட்டு அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதும். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு உடன்பிறப்புகளுடனோ அல்லது குழந்தைகளுடனோ நவம்பர் பதினாறு வரைக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். சரி, வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா, படிக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் சேர்த்து சொல்ல போகிறேன். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் அரசாங்க ரீதியான தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய ஆசிரியர்களாலேயே தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இரண்டு கேட்டகரி மக்களும் நீங்கள் அரசாங்க விஷயமோ ஆசிரியர்கள் விஷயத்திலோ கொஞ்சம் பட்டும் படாமலும் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்காரு அப்படின்னு கேட்கலாம். ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது. இங்கே பித்ருகாரகன் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயம் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க ரீதியாக அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்கள், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் கூடவே இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசுகிறதோ அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதோ இதெல்லாம் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குருவின் பார்வை பலத்தின் மூலமாக அந்த நபர்களிடம் உங்கள் உங்களுடைய பேசிஃபிகேஷன் ஒர்க் பேட்ச் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்கக்கிட்ட இது ஒரு படத்தில் வர மாதிரி அவங்கள சமாதானப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் உடன்பிறப்புகளே உங்களுக்கு எதிரியாக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் இந்த ராசியில், இந்த மேஷ ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் ஏற்கனவே சொன்னது போல படிப்பில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் கூட இருக்கிறவங்க உங்களை வந்து தப்பான வழியில் டைவர்ட் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் படிக்காதப்பா, இதெல்லாம் படித்து பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் பண்ணாதப்பா, இப்படி பண்ணுப்பா அப்படின்ட்டு தப்பான டைவர்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கூட ஒர்க் பண்ணுறவங்க, கூட படிக்கிறவங்க, இவங்களை இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தடுமாற்றமான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஆசைப்படுவீங்க, வீட்டில் ஆசைப்படுவாங்க, ஆனால் வீட்டில் முயற்சி எடுக்க மாட்டாங்க. அதனால் தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வேலையில் சேர்ந்துருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ தான் வேலைக்கு ட்ரை பண்ண போகிறேன், நாங்கள் வந்து ஏற்கனவே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் செலக்ட் ஆகிருக்கேன், ஆனால் ஆஃபர் லெட்டர் கிடைக்கல அப்படின்னா அது வந்து இழுபறி நிலைமையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றுக்கு ரெண்டாவதாக ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வருமானத்தை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த டிராக்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் அதாவது மண் அடிக்கிறது, லோடு அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் எனிதிங் ரிலேட்டட் டு லேண்ட் அவங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த அரசாங்க அதிகாரிகள், அரசு அலுவலர்களுக்கெல்லாம் உங்களுடைய மேலதிகாரிகளின் குதர்க்க குத்தல் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் முழுவதுமே. ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன், அடுத்து எட்டாம் இடத்துக்கு சூரியன் போகும்போது குரு பார்வையில் வர்றதுனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்தில் மேஷராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையில் இருக்கக்கூடிய தந்தைக்கே உபதேசம் செய்த அந்த சுவாமிநாத சுவாமியை வழிபட வேண்டும். அதாவது முருகப்பெருமானை வணங்க வேண்டும். சார் எனக்கெல்லாம் கும்பகோணம்லாம் போகிறதுக்கு கஷ்டம் சார், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, வீட்டில் கந்த சஷ்டி கவச்ச சொல்லுங்கள், சுப்பிரமணிய புஜங்கம் சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த ஒரு நல்ல குருவாக சுவாமிநாத சுவாமி உங்களுக்கு முன்னிருந்து உங்களை வழிநடத்தி வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த சுவாமிநாதன். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.